Retro Aanmeegam YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நான் MS Tamizhbalan, MST எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடன். இந்த மாதம் 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கான MST எண்ணியல் ஜோதிட பலன்கள் இப்போது நாம் பார்க்கவிருக்கிறோம். இதற்கு முன்னால் எண்ணியல் பலன்கள் பிறந்த தேதியை அடிப்படையாக வைத்து பார்த்திருப்பீர்கள். ஆனால் MST எண்ணியல் வாழ்வியல் ஜோதிடம் என்பது உயிர்மெய் எண் அப்படின்ற அந்த கான்செப்ட்ல தான் இயங்குது. அதனால உயிர்மெய் எண் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். பிறந்த தேதி அப்படின்றது மெய்யெண். பிறந்த தேதி, மாதம், வருடம், இந்த மூணையும் கூட்டினா வரக்கூடிய ஒரு நம்பர் வரும், அது உயிர் எண். அப்போ இந்த மெய்யெண்ணையும் உயிரெண்ணையும் கூட்டினா ஒரு நம்பர் வரும், அது உயிர்மெய் எண். இந்த உயிர்மெய் எண்ணுக்கு தான் நீங்க பலன்கள் பார்க்கணும். 1ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, இப்போ 1ஆம் தேதிக்கு பார்க்கணுமானா கிடையாது. 1ஆம் தேதி பிறந்து இப்போ 1/7/1985ன்னு வச்சுக்கோங்க. 1 + 7 + 1 + 9 + 8 + 5, இது எல்லாத்தையும் நீங்க கூட்டணும். கூட்டினீங்கன்னா 4 வரும். அப்போ கூட்டு எண் அப்படின்றது என்னது? உயிரெண், அது 4. பிறந்த தேதி என்ன? 1. அப்போ உயிர் பிளஸ் மெய் கூட்டினா உயிர்மெய் எண். அப்போ 1 + 4 5. இப்போ பலன் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் எண்ணுக்கு தான் பலன் பார்க்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி பார்ப்பீங்க? பிறந்த தேதிக்கு பார்த்தீங்கன்னா 1ல பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காம பிறந்த தேதி அது தனியா வச்சுக்கிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் கூட்டி ஒரு எண் வரும். அந்த எண்ணோட பிறந்த தேதியை கூட்டினா ஒரு எண் வரும். அந்த எண்ணுக்கு பலன்கள் பாருங்க. 1ஆம் எண்ணுக்குரியவர்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய சகோதரர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம். அவர்களோடு சிறிய பிணக்குகள் வரலாம். ஆனால் இறுதியில் நல்ல ஒரு புரிதலோடு நீங்கள் தொடர்ந்து முன்பு இருந்ததை விட இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு சூழல் உண்டாகும். வீடு வாங்குவதற்கான யோகம் நிச்சயமா இருக்கும். அதற்கான தடைகள் இத்தனை வருஷம் இருந்திருக்கும் இல்லையா, அதுக்கான தடைகள் விலகிறதுக்காக உங்க குலதெய்வ வழிபாடை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா 1ஆம் எண்ணுக்குரியவர்கள் வீடு வாங்குற விஷயமாகட்டும், இல்லை வேற எந்த தடைகள் உங்களுக்கு இருந்திருந்தாலும் அது மிக விரைவில் சரியாகிடும். அதே போல 1ஆம் எண்ணுக்குரியவர்கள் இந்த மாதம் நிச்சயமாக உங்கள் பக்கத்துல இருக்கிற சகோதர சகோதரிகள் அவங்களோட பேச்சை நீங்க குறைவா பேசுங்க. அது உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் சார்ந்த விஷயங்களில் இருந்தீர்களானால் எதிர்கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்கள். மிக குறிப்பாக உங்களை விட வயதில் மூத்தவர்களாக இருந்தால் நீங்கள் அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. நீங்கள் பேசி பிரச்சனையை ஏற்படுத்தும் சூழல் அதிகமாக உருவாகும். ஆனால் பேச்சை குறைத்து கொண்டால் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம், 1ஆம் எண்ணுக்குரியவர்களுக்கு. அதே போல திரைத்துறையினர்களுக்கு சகோதர சகோதர சம்பந்தப்பட்ட திரைப்படங்களில் நீங்கள் இயக்கினாலோ நடித்தாலோ இது அது சம்பந்தப்பட்ட படங்களாக இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும்.
அது சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். குழந்தைகள், மாணவர்கள் எல்லாரும் படிப்புல நீங்க நிச்சயமா கவனம் செலுத்துவீங்க. அதை விட அதிகமா உடல் நலனில் நிச்சயமா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம். இப்போ உடல் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயமா நல்லா படிக்கிறதுக்கான ஒரு மனநிலை நிச்சயமா உண்டாகும். இரண்டாம் எண்ணுக்குரியவர்கள் தந்தையின் உடல் நலம் பாதிக்கப்படலாம், இல்லை தந்தை வயதில் இருக்கிறவங்களோட உடல் நலம் பாதிக்கப்படலாம். ஸோ மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். இல்லை சிகிச்சை எடுத்துக்கலாம்னு பரவாயில்ல, உங்க உடலை ஒரு தடவை போயிட்டு நீங்க செக் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாய் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு வயதில் மூத்தவர்களோடு பேசாமல் இருப்பது மிக நல்லது. கட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கட்சியில் உள்ள பெரியவர்களை ஆலோசனை செய்து உங்கள் வேலையை செய்ய வேண்டும். இதுதான் அரசியல்வாதிகள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம். திரைத்துறையினர் இந்த மாதம் நீங்கள் நடிக்கக்கூடிய அல்லது இயக்கக்கூடிய, தயாரிக்கக்கூடிய, நீங்கள் பங்கேற்கக்கூடிய படங்கள் நிச்சயமாக வயதில் மூத்தவர்கள் இல்லை அரசு சம்பந்தப்பட்ட பெயர்களை உடைய திரைப்படங்கள், அது போன்ற கதாபாத்திரங்கள், அது போன்ற கதைகளை தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள், இளைஞர்கள் அவர்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் சொல் கேளுங்க. இது எப்பவுமே எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஆனால் இந்த மாதம் பெற்றோர் சொல் கேட்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நிச்சயமாக உணவா நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துகின்ற உணவுப் பொருட்கள் நிறைய எடுத்துக்குங்க குழந்தைகளும் இளைஞர்களும். இப்போ ரத்தத்தை சுத்தப்படுத்தணும் அப்படின்னா இப்போ புதினா அப்படின்றது ஒரு உதாரணமா சொல்றேன். மாதுளம் பழம் சாப்பிடலாம். இப்போ இறைச்சி சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா ஆட்டுக்கறி அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இரண்டாம் எண்ணுக்குரியவர்களாக இருக்கிற இளைஞர்களும் மாணவர்களும் இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இந்த மாதம் மிக நலமான மாதமாக இருக்கும். மூன்றாம் எண்ணுக்குரியவர்கள் தாயின் உடல்நிலையில் அக்கறையாக இருங்கள். மிக முக்கியமானது, உங்கள் தாயின் உடல்நிலையில் அக்கறையாக இருங்கள். தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு செல்வது எல்லா துறையினருக்கும் எப்பொழுதும் நல்லது. இந்த மாதம் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும். அரசியல் துறையினர்களுக்கு தாய் ஸ்தானத்தில் இருப்பவர்கள் இவர்களுடைய ஆதரவோடு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். தாயோ இல்லை தாய் ஸ்தானத்தில் இருப்பவர்களோ இல்லை வயதில் மூத்தவர்களையோ பகைத்து கொண்டு எந்த செயலும் செய்ய வேண்டாம். திரைத்துறையினர்களுக்கு தாய் ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அந்த மாதிரியான ஆட்களோட துணையோடு எப்பவுமே இருங்க. அது சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள், கதைகள், விவாதங்கள்ல நீங்க கலந்துக்கலாம். அது சம்பந்தப்பட்ட படங்கள் நீங்க இது பண்ணலாம். நீண்ட நாளாக வெளியிடாம இருந்த திரைப்படங்களை வெளியிடுவதற்கான முயற்சியை இந்த காலகட்டத்துல நிச்சயமா செய்தீங்கன்னா வெற்றி உண்டு. மூன்றாம் எண்ணுக்குரியவர்கள் இளைஞர்கள் குழந்தைகளுக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் நிச்சயமாக பால் சார்ந்த பொருட்கள் நிறைய எடுத்துக்கணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய உணவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நல்லா படிக்கிறதோடு மட்டும் இல்லாம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். குழந்தைகள் இளைஞர்கள் சொல்லும்போது வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும். நான்காம் எண்ணுக்குரியவர்கள் இதுவரை இருந்த தடைகள் விளங்கி முன்னேற்றமான மாதம். நிச்சயமாக நீங்கள் உங்கள் ஆசிரியர்களை மதியுங்கள். நீங்கள் குருவாக நினைப்பவர்களுக்கு ஒரு உதவியை செய்தாலோ அவருக்கான பணிவிடைகள் செய்தாலோ இந்த மாதம் நீங்க நினைத்தது அத்தனையும் நடக்கும். நான்காம் எண்ணுக்குரியவர்களுக்கான பொது பலன். இதில் குறிப்பிட்ட அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த தடைகள் விலகி மிக எளிதான வெற்றியை அடைய போகிறீர்கள். இத்தனை வருடங்களாக நீங்கள் எதற்காக காத்திருந்தீர்களோ அது நடப்பதற்கான சூழல் உண்டு. அதற்கு முக்கியமாக குரு ஸ்தானத்தில் இருப்பவர்களை நீங்கள் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கணும். கலைத்துறையினர், அதாவது திரைப்படத்துறையினர், கலைத்துறையினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க மகிழ்ச்சியான ஒரு இடத்துக்கு வரப்போறீங்க இந்த ஆகஸ்ட் மாதம். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் குருன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டுட்டு போங்க. நிச்சயமா அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். குழந்தைகள் இளைஞர்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் உங்களுக்கு கிடைக்காம இருந்தது மிக ஈஸியா கிடைக்கும். இதனால் கஷ்டப்பட்டு கிடைச்சதெல்லாம் உங்களுக்கு இதுக்கப்புறம் எளிமையா கிடைக்கும். அதுவும் இல்லாம இன்னும் கூடுதலா அடுத்த கட்டம், இப்போ நீங்க ஒரு கல்வி பயின்றுட்டு இருக்கீங்க, அப்போ உயர்கல்விக்கு போவீங்க. இந்த மாதம் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, அடுத்து உயர் பதவிக்கு வர்றதுக்கான காலகட்டம் இந்த மாசத்துல இருக்கு. அதை நிச்சயமா பயன்படுத்திக்கிங்க. ஸோ குரு உடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். ஸோ குலதெய்வத்தை கண்டிப்பா வேண்டிக்கிங்க. மிக அற்புதமான மாதம் நாலாம் எண்ணுக்குரியவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரொம்ப அற்புதமான மாதம்.